என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி இன்று மிகவும் ஆசை ஆசையாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என்னை நீ அலட்சியம் செய்தால் நான் கோபமாகச் செல்வேன். ஏனென்றால் உன் தாயானவள் எனக்கு இன்று உன்னோடு பேசிவிட வேண்டும் என்பதில் அத்தனை அன்பும் அக்கறையும் வெளிப்படக்கூடிய ஒரு நேரமாக இது மாறியிருக்கிறது. என்னுடைய அன்பை முழுக்க முழுக்க முழுமையாக உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் அதை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? உன்னோடு உன் தாயானவள் நான் எப்பொழுதுமே பயணிக்கும் இந்த காலகட்டங்களில் உன்னிடத்தில் நான் பேசுவதற்கு ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரும் இந்த காலம் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி, இந்த வராகியானவள் உன்னிடத்தில் பேசும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பல விஷயங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சில விஷயங்கள் உன்னை எப்படியெல்லாம் ஓரிடத்தில் நிறுத்தி வைத்ததோ அதையெல்லாமும் தாண்டி இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் காலமே உனக்கு பிரச்சனைகளை களைந்த நல்ல காலம்தான். சந்தோஷங்களை நீ பெறக்கூடிய காலம்தான். என்ன நினைத்தாலும் என்ன நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை பற்றியும் நீ தயங்க வேண்டாம். நல்லது நடந்தால் சந்தோஷம், ஆனால் தீயது நடந்தால் அதைவிட சந்தோஷப்படுகின்ற பிள்ளைகள் மட்டுமே என் பிள்ளைகளாக இருக்க முடியும். ஏன் தெரியுமா? ஒரு கஷ்டம் வருவதோ ஒரு பிரச்சனை வருவதோ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற வேதனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நான் சரியாகவே உனக்கு கவனித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் ஒட்டு மொத்தமான பல விஷயங்கள் உனக்கு நல்லதை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னாலும் உனக்கு இந்த வராகி நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் சரியாக செய்யும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உனக்கான வெற்றியின் காலம் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்ல சொல்ல உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நல்லதையே நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல வெற்றியை உனக்கென உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உன்னுடைய ஒவ்வொரு தேவைகளும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பை நான் சிந்தாமல் உனக்கு கொடுக்கின்றேன். நீ அதனை சிதறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அவர்களுக்கு நான் நல்லது செய்கிறேன் என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ மற்றவர்களுக்காக தியாகம் செய்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எல்லா நிலையையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களும் நமக்கே நமக்கானதாக, நல்லபடியானதாக, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுப்பதாக என்றும் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னாலும் இந்த தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்றுமே நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. இந்த வராகி நான் உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நம்பு. என்றுமே உன்னோடு நான் பயணிக்கும் இந்த காலம் உனக்கான ஆச்சரியங்களை அது நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வராகி சொல்லிக் கொடுக்கின்ற சில விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை நாளும் நீ தவிர்த்ததை எல்லாமும் நினைத்து இனி கலங்காதே. என்ன நடக்கிறதோ அது சரியாகவே நடக்கிறது. இனி நடக்கப் போவதும் உனக்கு சரியாகவே நடக்கும். முன்னின்று எதையும் சொல்லும் இந்த வராகிக்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்கள் இன்னமும் என் மனதில் இருக்கின்றது. அதை உனக்கு எந்த நேரத்தில் எப்படி கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகளாக நான் எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கும் இந்த நேரம் நீ எதை எதையும் எண்ணி இனிமேல் பதற வேண்டாம். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் வரை இனி உனக்கு எல்லா நிலைகளிலும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி என்பவளுக்கு தன் பிள்ளைகளின் மீது சற்று சுயநலம் அதிகம். சுயநலம் கொண்டவள் இந்த வராகி என்று சொன்னால் மிகையாகாதல்லவா? என் பிள்ளைகள் விரும்பியதை எல்லாம் பெற்றிட வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருப்பதற்கு என்னுடைய சுயநலம்தான் காரணம். என் குழந்தைகளினுடைய சந்தோஷத்தில் நான் எல்லாவற்றையுமே பெற வேண்டும் என்று நினைப்பதும் என்னுடைய சுயநலம்தான். நீ சிரித்தால்தான் எனக்கு சந்தோஷம். அப்படியானால் உன்னை சிரிக்க வைக்க நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாமும் சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் உனக்கு சில விஷயங்கள் குழப்பமாக இருக்கிறது அல்லது இந்த விஷயத்தை தன்னால் செய்ய முடியவில்லை என்று தோன்றுகிறதா? என் குழந்தை, உடனடியாக அந்த விஷயத்திலிருந்து நீ நிறுத்திவிடு. உன்னை பின்வாங்கச் சொல்லவில்லை. நிறுத்திவிட்டு உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி 5 நிமிடம் நீ தியானம் செய். உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீ தேவையில்லாததை எல்லாம் யோசிக்காமல் உன்னுடைய மனதை தெய்வத்தை நோக்கி நீ நிலைநிறுத்து. அப்படி நீ செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகள் எல்லாமுமே உன்னை சரியாக தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நொடியிலும் உனக்கு நான் இருக்கும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உன்னுடைய தேவைகளை மட்டுமே கணக்கில் கொண்டு உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் உன்னிடம் ஒப்படைக்கும் இந்த காலம் இனி உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நல்ல விஷயங்களும் பேரதிர்ஷ்டங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை தொடரும் இந்த நாட்கள் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னாலுமே உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றிலும் தேவையான விஷயங்களை எல்லாம் என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் இனிமேல் உனக்கு நடந்து உன்னை சந்தோஷப்படுத்தும். அதுவரையிலும் நீ தொலைத்ததை எல்லாமும் நினைத்து வருந்தாதே. ஆனால் வாழ்க்கை எதை பெற வேண்டும் என்பதில் கவனமாக இரு. எதையுமே அவ்வளவு சுலபமாக கோட்டை விட்டுவிட முடியாது. ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு விதமான தேவைகள் நமக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் நம்மை வரவேற்க தயாராக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் இந்த வாழ்க்கை நமக்கு சரியாக கொடுத்தது இல்லை என்பதுதான் உன்னுடைய குற்றச்சாட்டு. ஆனால் உன் தாயானவள் நான் சொல்வது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது. அது மட்டுமல்ல, இனிமேல் இதைவிட ஓர் அதிர்ஷ்டமும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதைவிட பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாகவே வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் என் பிள்ளைக்கு என்னென்ன விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உறுதியோடு இருந்ததோ, என்னென்ன விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னோடு நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லியதோ, அதையெல்லாமும் நீ கவனமாக புரிந்து கொள்ள முன்னே வர வேண்டும் என்பதனை மறக்காதே. இனிமேலும் என் பிள்ளை அடுத்தடுத்த நிலைகளை நீ கண்டு பதறாமல் உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறதோ அதை எல்லாமும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
நான் இருக்கும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க உனதான வெற்றியை உனக்கு எடுத்து தராமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் வரை உனக்குள் எண்ணங்கள் எல்லாமும் தெளிவாக இருக்கிறது என்றால் நீயே புரிந்து கொள்வாய் நம்மிடம் தெய்வம் இருக்கிறது என்று. தெய்வத்தை அருகில் நிற்க வைக்கவோ, தெய்வத்தை தன் வீட்டிற்குள் நிலைநிறுத்தவோ, தெய்வம் தனக்குள் இருக்கிறது என்று நினைக்கின்றவர்களோ ஒருபொழுதும் எதையுமே எதிர்மறையாக பேச மாட்டார்கள். அப்படி எதிர்மறையாகத்தான் இவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அந்த நொடியே தெரிந்து கொள்ளலாம் முழுக்க முழுக்க தெய்வம் என்பது இவர்கள் வாழ்க்கையில் இல்லை என்பதனை. தெய்வம் இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர்களை தொடர்ந்து வருவதில்லை என்பதனை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு நல்லதை நடத்தும், சில விஷயங்கள் நமக்கு வேதனைகளை கொடுக்கும். இரண்டையுமே ஒரு சேர பார்க்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் என்னவெல்லாம் யோசிக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எந்நாளும் எதையும் நல்லபடியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுதுகள் முழுக்க முழுக்க உனக்கான வெற்றிகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நாம் நினைத்து பார்த்து எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி நின்றது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டங்களும் எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. நான் வருகின்ற இந்த பொழுதுகள் எல்லாமும் உனக்கான சந்தோஷத்தை கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்தும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரமும் நாம் எந்த விஷயங்களை பழகுகிறோமோ, எந்த விஷயங்களை நம் வாழ்க்கையாக மாற்றுகிறோமோ, யாரிடம் பேசுகிறோம், யாரை தன் நட்பாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய செயல்பாடுகளும் இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது எல்லோருமே தன் சொந்த புத்தியை பயன்படுத்துவது கிடையாது. மற்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களைத்தான் கேட்டு அதுதான் சரி என்று நம்பிவிடுகின்ற நிலையில்தான் இருக்கிறார்கள். எதையுமே சுயமாக சிந்தித்து சுயமாக யோசித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. எந்த நேரமும் இந்த வராகி உனக்கு என்ன சொல்கிறாள், ஏது சொல்கிறாள் என்பதனை நீ சற்று கவனமாக உன்னித்து கவனித்து பார்த்தாயானால் நான் உனக்கு எப்பேற்பட்ட நல் விஷயங்களை செய்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களை உனக்கு நான் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்பதனை மனதில் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் சொல்கின்றேன். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழ்கின்ற என் பிள்ளைகளுக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் சோதனைகளும் வரும் பொழுது எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக சோதனைகள் வருவதாக இருந்தாலும் முட்டி மோதி முன்னேறுவதாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு எளிதாக இதனை கையாள முடியும். இல்லை என்றால் வாழ்க்கை என்பதனை நாம் சரியான ஒரு திசையில் வழிநடத்தி செல்ல பல போராட்டங்களை நாம் போராடித்தான் ஆக வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லதையே வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு தருணங்களும் உனக்கான அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடக்கவில்லை. காரணமில்லாமல் எந்த விஷயங்களுமே இங்கு கிடைக்கவில்லை. உனக்கு கிடைத்தது ஒவ்வொன்றையும் இனிமேலும் என் பிள்ளை பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். மற்றவர்களின் பேச்சை கேட்டு வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கின்ற பொக்கிஷங்களை நீ தொலைத்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் வெற்றி பொழுதாகும். இன்று சிவராத்திரியினுடைய நாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்லது நடக்கக்கூடிய இந்த நேரம் எத்தருணத்தை கொண்டும் சிவனின் நாமத்தை சொல்ல மறந்து விடாதே. நமச்சிவாய என்றும் ஓம் சிவாய நமக என்றும் என் பிள்ளை சொல்லிவிட பழகு. சிவனின் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றுமே என்றென்றுமே நல்லது நடக்க நான் வருகின்ற இந்த நேரம் நீ எல்லா தருணங்களையும் உன் வசமாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா தருணங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் நான் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுக்காமல் போகாது என்பதனை முதலில் புரிந்து கொள். வராகி உன்னிடம் ஆசை ஆசையாக பேச நினைப்பதற்கும் அதுதான் காரணம். அம்மா இருக்கும் பொழுது நீ பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான். உனக்கு நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதுதான். நீ விரும்புவது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனால்தான். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து வருந்தாமல் நடக்கும் விஷயங்களை நீ நல்லபடியாக எதிர்கொள். இனிமேல் உன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்குள் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறந்திருக்கின்றது. புதிதாக பிறந்திருக்கும் இந்த விஷயங்கள் இனி வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை தூக்கி சுமக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் இனி எல்லாமுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன், இனிமேல் எதற்கும் கலங்காதிரு. என்றும் உடன் வருகிறேன் என்பதில் நீ கவலைப்படாமல் இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.